வணக்கம் நண்பர்களே, என்னுடைய சேனலை நிறைய வித்தியாசமான பூச்செடிகள் வளர்ப்பு பற்றி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான நம்மள அதிகம் பார்த்துருக்காத ஒரு பூச்செடி வளர்ப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பூச்செடிகளை வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம், ஆனால் அதே சமயம் சில செடிகளை வந்து வாஸ்துக்காகவும் வளர்க்கலாம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அழகான பூச்செடி தான் நான் சொல்கிற இந்த பூச்செடி. இந்த பூவை பார்த்தாலே பார்க்கும்போதே ஒரு வித்தியாசம் தெரியும். இதை வந்து Micky Mouse பூ அப்படின்னு சொல்லுவாங்க, Micky Mouse புஷ்ன்னு சொல்லுவாங்க, பேர்ட்ஸ் ஐ புஷ் அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது. இதோட தாயகம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. ஆனால் இப்போ வந்து மேக்சிமம் எல்லா நாடுகள்லையுமே வளருது. நல்ல ஹாட் கிளைமேட்லேயுமே நம்ம ஏரியாக்கள்லையுமே நல்லா வளரக்கூடியது. இது வந்து ஒரு குறு மரமாக வளரக்கூடியது. அந்த தண்டுகள் எல்லாமே பார்த்தாலே தெரியும், நல்லா திக்காக வரும். என்கிட்ட ரெண்டு வருஷமாக இந்த செடி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு டென் இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதே இது நம்ம தரையில் வச்சுருந்தோம்னா இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து மூணு அடி நாலு அடி ஹைட்டு வந்து வளர்ந்துருக்கும். இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஓச்னா செருலேட்டா அப்படிங்கிறது. Micky Mouse பிளான்ட்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த Micky Mouse மாதிரி அந்த மூக்கும் அந்த காதுகள் மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறனால தான் இதை வந்து Micky Mouse பிளான்ட்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது பூ கிடையாது. இந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் கலரில் பூக்கள் வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் வச்சு நிறைய மொட்டுக்கள் வைக்கிது. ஆனால் எல்லா பூக்களுமே வந்து பழங்களாக மாறுறதில்ல. ஆக்சுவலாக அந்த சிவப்பு கலரில் தெரிகிறது வந்து அந்த பூ காம்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பூக்கு அடியில் அந்த காம்பு மாதிரி இருக்கிறது அந்த சிவப்பு நிறத்தில் மாறி இருக்குது. நடுவில் தெரிகிறது தான் வந்து அது வந்து ஒரு பழம் மாதிரி இருக்கும். ஆனால் அது சாப்பிடக்கூடாது. அதுக்கு உள்ளே வந்து விதைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த விதை பட்டு வந்து என்னுடைய தொட்டியிலே இன்னொரு செடியுமே முளைச்சிருக்குது. லாஸ்ட் இயர் வந்து நல்லா பூத்திருந்தப்போ அதுலேருந்து ஒரு விதை வந்து முளைச்சி அதுவுமே நல்லா குட்டி செடியாக வளர்ந்துருச்சு. ஒரு அடி ஹைட்டுக்கு இருக்குது. அதை பின்னால் காமிக்கிறேன். நானும் வீடியோ போடணும், நிறைய பூக்கள் பூக்கும்னு நினைப்பேன். நிறைய மொட்டுக்கள் வச்சு பூ எல்லாமே உதிர்ந்துருது. ஏதாவது ஒரு பூ இல்லைன்னா மிஞ்சி போனால் ரெண்டு பூ தான் நிற்கிது. ஐந்து இதழ்கள் கொண்ட இந்த மஞ்சள் நிற பூ வந்து காலையில் பூத்துச்சுன்னா மத்தியானம் நம்ம பார்க்கும்போது வாடி கீழே விழுந்துரும். அந்த பூவுக்கு பக்கத்துல ஏற்கனவே பூத்த பூ வந்து இந்த மாதிரி சிவப்பு கலர்ல இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பூத்து முடிஞ்ச பிறகு அந்த சேப்பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே அப்படி ஒன்றா சேர்ந்து ஒரு மாதிரி சிவப்பு நிறத்துல மாறி அதுக்குள்ள இருந்து தான் வந்து அந்த விதை வரும். அந்த பெரின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மலரும். மலர்ந்து அதுக்குள்ள இருந்து வர்ற விதை வந்து முதல்ல வந்து ஒரு பச்சை நிறத்துல தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நாளாக நாளாக தான் அந்த சிவப்பு கலர்ல மாறும். கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து நடந்து அந்த பெரி வந்து நல்லா பழுக்கிறதுக்கு, கருப்பு நிறத்தில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட ஆயிரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு உள்ள இந்த இப்போ லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, ஒரு ஒயிட்டும் ஒரு லைட் க்ரீனும் கலந்த கலவையில். இப்போ அடுத்த ஸ்டேஜ் இது வந்து அந்த மொட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது விதை. அது வந்து இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கம்ப்ளீட்டாக வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் மாறிடும். ஆனால் அந்த பழத்தை வந்து டாக்ஸிக்னு சொல்கிறாங்க, அதனால் அது வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த செடி வந்து நல்ல ஒரு வாஸ்து பிளான்ட்டு. ஃபெங்சுயி வாஸ்து பிரகாரம் வந்து பஞ்சபூதங்களில் வந்து நெருப்பை குறிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வச்சு வளர்க்கலான்றாங்க. அது மேட்டரில் நம்ம எங்கே வச்சு வளர்க்கலாம், நல்ல ஒரு வெல் ட்ரெயின்டு சாயிலாக இருக்கணும். அதே சமயத்தில் தண்ணீர் வந்து டெய்லி கொடுக்கணும். நல்ல சூரிய வெளிச்சத்தில் வைக்கும்போது நல்ல உரங்கள் எல்லாம் கொடுத்து வளர்க்கும்போது இந்த செடி வந்து நல்ல ஒரு மரம் மாதிரி வளரக்கூடியது. ஆனால் நம்ம வச்சிருக்க தொட்டிக்கு தக்கன தான் வளருது. நான் இனிமே தான் இந்த டென் இன்ச்சு பாட்லேருந்து இன்னொரு பெரிய சைஸ் தொட்டிக்கு வந்து மாற்றலான்ட்டு இருக்கிறேன். மண்கலவையில் வந்து நம்ம ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோ பீட். கொக்கோ பீட் சேர்க்கறனாலும் சேர்க்கலாம், இல்லைனாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம ஹாட் கிளைமேட்டில் கொக்கோ பீட் சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா டக்குன்னு வந்து ட்ரை ஆயிரும். இன்னொரு செடி முளைச்சிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அதே தொட்டிலே பக்கத்தில் இந்த குட்டி செடி இருக்குது பார்த்தீங்களா, இது விதைப்பட்டு தன்னாலே முளைச்ச செடி தான் இது. இனி வந்து பாட்டு மாற்றும் போது இதை வேற தொட்டிலையும் இதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டிலையுமே வைக்கணும். உரங்கள் வந்து மாட்டுச்சாண உரம், அதுக்கப்புறம் வந்து டிஏபி எதுனாலும் கொடுக்கலாம். மற்ற ஃப்ளவர் பூஸ்டர்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, ரோஸ் செடிகளுக்கு மற்ற பூச்செடிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அதே மாதிரி உரம் தான் இந்த செடிகளுக்கும் நான் கொடுப்பேன். நல்லாவே வளர்ந்து வருது. சென்சிட்டிவ் செடிலாம் இல்லை, நல்ல ஹார்டி பிளான்ட் தான். ஒன்று ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைன்னா கூட இந்த செடி வந்து லேஸில் வாடாது. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது ஒரு வாஸ்து செடியாக இருந்தாலும் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா இந்த இலைகள் வந்து காற்றை சுத்த ஒரு ஏர் ஃபில்டர்ஸ் மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. காற்றில் இருக்கிற மாசுக்களை வந்து நீக்கி நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமாகவும் நல்லா அதில் இருக்க அசுத்தங்களை நீக்கி நம்ம சுவாசிக்க நல்ல சுத்தமான ஆக்சிஜனையும் கொடுக்கக்கூடியது இந்த செடி. இது ஒரு குறு மரம் மாதிரி வளரும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த பெரிஸ் வந்து எல்லாத்துலேயுமே இந்த ஒன்று தான் வைக்கும்னு சொல்ல முடியாது. சிலதுல ரெண்டு, இன்னும் நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா அந்த மரங்கள் வந்து சிலதுல இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூணு பழங்கள்லாம் கூட ஒரே சாப்பிள்ல இருந்து வரும். அந்த மாதிரி மரங்கள்ல வந்து சில இதுல வந்து விதைகள் பச்சை நிறத்துலையும், சில இதுல கருப்பு நிறத்துலையும், பூக்கள் மஞ்சள் நிறத்துலையும், அப்படி பார்க்கும்போது மிக்சிங் கலர்ல ஒரு நாலஞ்சு கலர்ல அந்த இலைகள் பச்சை நிறத்துலையும் இந்த படத்துல இந்த எல்லா ப இதுவும் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பார்க்கறதுக்கே ஒரு வண்ணமயமா இருக்கும் இந்த அலங்கார செடி. இந்த செடிக்கு வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம அலங்கார செடியாக தான் வளர்க்குறோம். இவ்வளவு அருமையான நன்மைகள் கொண்ட இந்த அலங்கார செடியோட விலை பார்த்தீங்கன்னா நூறு ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அந்த செடியோட சைஸ் அனுசரித்து சொல்கிறாங்க. எல்லா ஆன்லைன் நர்சரிஸ்லேயுமே கிடைக்கிது. லோக்கல் நர்சரியில் நான் பார்த்ததில்ல, கிடைச்சா நீங்களும் வாங்கி வளருங்க. இந்த Micky Mouse செடி வளர்ப்பு பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க.
வித்தியாசமான பூச்செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். பை நண்பர்களே.